இரண்டு மழலைகள் பேசிக்கொள்கிறாங்க. உனக்கு தத்தை இல்லை? இருக்கே. எங்கே ஈக்கு? அதோ அங்கே. இப்படியாக பேசி முடிவில் ஒரு விபரீதத்தை சொல்கிற கதை தான் ஜெயகாந்தன் அவர்களின் பொம்மை. Welcome to Sarah story time. நான் உங்கள் ஸ்டெல்லா மகேஷ். அந்த தெருவிலேயே மிகப்பெரிய வீடு கிருஷ்ண மந்திரம். பெரிய வீடுனா இந்த காலத்து பங்களா மாதிரிலாம் இல்லை, அந்த காலத்து பெரிய மாளிகை. அந்த வீட்டிற்கு முன்னாடி சலவை கற்கள், பெரிய பெரிய திண்ணைகள், ரேலிகள் அப்படின்னு அந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. குழந்தைக்கு நாலு வயசு, இப்போ நடக்க பழகிட்டா. அதனால் அந்த திண்ணைகளும் ரேலிகளும் சுற்றி கம்பியை வச்சு அடைக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தையின் பெயர் ராணி. அவளுக்கு ஒரு தங்கச்சியும் பிறந்தாச்சு. தாத்தா தினமும் புதுசு புதுசாக பொம்மைகளை வாங்கிட்டு வருவார். அந்த பொம்மையோட மோகம் தீர்ந்த வரைக்கும் விளையாடுவா. அதுக்கப்புறம் ஒரு பெரம்பு பெட்டியில் போட்டு பத்திரமா வச்சுக்கிடுவா. கீழே உடஞ்சுது அப்படின்னா தலையை பிச்சு கொண்டு அழுவா. அன்றைக்கும் அதே மாதிரி அந்த பிரம்பு பெட்டியை தூக்கிட்டு திண்ணைக்கு வரா. பெட்டியை திறந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு, ஹை எவ்வளோ சொப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்க்குறா ராணி. அந்த கம்பிகளுக்கு இடையே பரட்டை தலையோட பிறந்த மேனியோட ஒரு கருப்பு குழந்தை நிற்குது. மூக்கு ஒழுகிக்கிட்டு வாயில் எச்சில் வடிக்கிற அந்த குழந்தைய பார்க்க ராணிக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவ ஹைய நீ தத்தியே போடலையே அப்படின்னு சொல்லி முகத்தை மூடிக்கொள்கிறா ராணி. ஏன்னா இதை தான் தாத்தாவும் ராணிக்கிட்ட செய்வார். ராணி சட்டை போடாமல் வரும்போது தாத்தா இப்படி தான் முகத்தை மூடிக்கொள்வார். அதை தாத்தா கிட்ட இருந்து பழகி வச்சிருந்தா அந்த ராணி. இதே போல் முகத்தை மூடிக்கிட்டு விரல்களுக்கு நடுவே பார்த்துட்டு கையை முகத்துலேருந்து எடுத்து கேட்குறா, அம்மா உனக்கு தத்தை இல்லை? ஓ இருக்கே, எங்கே ஈக்கு? தோ அங்கே அப்படின்னு கையை காட்டுது அந்த கருப்பு குழந்தை. உங்கள் வீட்டுலையா? ஆமாம். உங்கள் வீட்டு எங்கே? அதோ அங்கே இருக்குது அப்படின்னு காட்டுது அந்த கருப்பு குழந்தை. அவளும் ரொம்ப பிரயாசப்பட்டு அந்த வீட்டை பார்க்குறதுக்காக கையில் தாத்தா நேற்று வாங்கி கொடுத்த வர்ண பொம்மையும் வச்சுக்கிட்டு எட்டி பார்க்குறா. ஆனால் அவளால் முடியலை. அது அவ்வளோ தூரத்துலலாம் இல்லை. அந்த கிருஷ்ண மந்திரத்தோட சுவர் முடிகிற பிளாட்பாரத்தில் ஒரு பெரிய முருங்கை மரம் ஒன்று இருக்குது. அதோட நிழல் அடியில் கோணியோட இரண்டு முனைகளை ஆணிகளை மாட்டி ஒரு முனையே மரத்தில் பிணைத்து நான்காவது முனை எந்த ஆதரவும் இல்லாமல் ஆடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு அடியில் வசிக்கிறது தான் அந்த குழந்தையோட குடும்பம். அந்த குழந்தை காட்டிய இடம் ராணிக்கு தெரியலை. உனக்கு தத்தை யாது வாங்கி தந்தா தாத்தாவா? எனக்கு தான் தாத்தாவே இல்லையே. அப்போ பாத்தி? பாத்தியும் இல்லை. அம்மா? அம்மா வேலைக்கு போயிருக்கா, வரும்போது எனக்கு முறுக்கு வாங்கிட்டு வருவா அப்படின்னு சொல்லுது அந்த கருப்பு குழந்தை. ராணி மறுபடியும், உங்கள் வீட்டில் பொம்மை ஈக்கா? இதுக்கு அந்த குழந்தை பதில் எதுவுமே சொல்லாமல் ராணி கையில் இருக்கிற அந்த வர்ண பொம்மையை பார்த்துக்கிட்டே இருக்கிறா. ராணி அந்த பதிலெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி தெரியல. உங்கள் வீட்டில் கப்பல் ஈக்கா? அந்த குழந்தை தலையாட்டுது. அதுக்கு ஆமானும் அர்த்தம் வச்சுக்கலாம், இல்லைன்னும் அர்த்தம் வச்சுக்கலாம். மறுபடியும், உங்கள் வீட்டில் லைல் ஈக்கா, கார் ஈக்கா, பஸ்ஸு இருக்கா அப்படின்னு ஒவ்வொன்றா கேள்வியில் கேட்டுக்கொண்டே இருக்கிறா. வீதியில் இருக்கிறதெல்லாம் வீட்டில் இருக்கிறதா நினச்சிக்கிறா அந்த கருப்பு குழந்தை. எல்லாத்துக்கும் தலையாட்டி வைக்கிறா அந்த கருப்பு குழந்தை. வீதியே வீடாகி விட்ட பின்பு இந்த கேள்வி கேட்கும் விளையாட்டு சலித்து போயிட்டு ராணிக்கு.
கடைசியாக ஒரு முறை உங்கள் வீட்டில் பொம்மை ஈக்கா அப்படின்னு கேட்டுட்டு அவள் கையில் இருக்கிற வர்ண பொம்மைக்கு ஒரு சின்ன சட்டையை எடுத்து போட்டு பார்க்குறா. பாப்பா கூட தமத்து சட்டை போத்துக்கிட்டா, நீ தான் தத்தையே இல்லாமல் ஈக்க அப்படின்னு அந்த குழந்தைய பார்த்து சொல்கிறா. இப்போ ராணியோட தங்கச்சி உள்ள அழுகிற சத்தம். இது அந்த கருப்பு குழந்தை கம்பிகளுக்கிடையே எட்டி பார்க்கிறா. இதை பார்த்த ராணி, என் அங்கச்சி பாப்பா ஐயூதா, அம்மா தலைக்கு ஊத்துதா, உனக்கு பாப்பா ஈக்கா அப்படின்னு கேட்கிறா. அதற்கு அந்த குழந்தை சொல்லுது, எனக்கு தம்பி இருக்கான், அப்போ தம்பியவும் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறா ராணி. குழந்தையை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கதே பார்த்துக்கிட்டு வழக்கம் போல் இதுக்கும் தலையாட்டி வச்சா அந்த கருப்பு குழந்தை. இப்போ ஏ சுவாமி அப்படின்னு குரல் கேட்டதும் திரும்பி பார்க்குறா அந்த கருப்பு குழந்தை. இங்கே தாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. ஏ குரங்கே, பாப்பாவை பார்த்துக்காம எங்கே போனேன், நான் வேலைக்கு போகணும், வந்து கொட்டிக்கோ அப்படின்னு சொல்கிறா அவளுடைய தாய். உன் பாப்பா நல்லா இருக்கு, அம்மா கூப்பிடுது, நான் போய் துண்ணுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா அந்த குழந்தை. சிவகாமியோட தாய் ரங்கம்மா புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு வீட்டில் சித்தாள் வேலை பார்க்குறா. தூரமாக இருந்தால் வீட்டுக்கு சாப்பிட வரமாட்டா, பக்கத்துலங்கிறதுனால அன்னைக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்தா. ரெண்டாவது குழந்தை ஆறு மாதமாக வயிற்றில் இருக்கும்போதே கணவர் இறந்துட்டாரு. அந்த குழந்தையை பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. காரணம், தன் கணவரை போல அந்த குழந்தை இருப்பதால். எட்டு மாதமாகியும் எந்தவித வளர்ச்சியுமே இல்லாமல் நரம்பு தோலுமா இருக்குது அந்த குழந்தை. பக்கத்தில் இருக்கிற முனிசிபல் தர்ம ஆஸ்பத்திரியில் மருந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா. அந்த குழந்தையும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த கை குழந்தை மீது அவளுக்கு தனி பிரியம். சிவகாமி பொட்டச்சி தானே அப்படிங்கிற அலட்சியம். ஏன்னா அவன் ஆம்பளை சிங்கமா, அவன் தான் சம்பாதிச்சு பிற்காலத்தில் அவளை காப்பாற்ற போகிறானாம். இப்போ இரண்டு நாளாக அந்த குழந்தைக்கு காய்ச்சல் வேற, எப்பவும் சினுங்கிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்குது. அந்த குழந்தைய பார்த்துக்க சொல்லி தான் சிவகாமியை விட்டுட்டு போனான். எங்கேயும் பூடாத, குழந்தைய பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவள் காணுன்னது தான் கோவமாக அவளை கூப்பிட்டா. இப்போ வரும்போது அம்மாவை கொஞ்சிக்கிட்டே வரா சிவகாமி. இன்னாடி எனக்கு சட்டை கொடுமா, சட்டை இல்லாமல் வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தா. அம்மா ஒரே ஒரு கிளிசல் தான் இருக்குது, அதையும் போட்டு அழுக்காக்கிருவ அப்படின்னு சொல்கிறா. இல்லைம்மா அதை அப்படியே புதுசாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தா சிவகாமி. அம்மா இப்போ பழைய சோறை சட்டியிலேருந்து எடுத்து ஊறுகாயும் வைக்கிறா. அதை சாப்பிட்டுக்கிட்டே அந்த குழந்தை, அந்த வீட்டு பாப்பா பூச்சட்டை போட்டிருக்கு, எம்மா அழகு தெரியுமா அப்படின்னு சொன்னதும் ரங்கம்மா சரி சரி துண்ணு அப்படின்னு சொல்கிறா. அம்மா எனக்கு நாளைக்கு பொம்மை வாங்கித்தாம்மா, அந்த வீட்டு பாப்பா நிறைய செப்பும் பொம்மையுமா வச்சிருக்கா அப்படின்னு அவளை பற்றியே பேசுகிறா அந்த சிவகாமி. அம்மா இப்போ பெட்டியிலேருந்து அந்த பழைய கிழிந்த அந்த கவுனை எடுத்து கொடுக்குறா. அதை போட்டதுமே சிவகாமிக்கு ஆனந்தம். அதில் ஹை ஹைன்னு குதிக்கிறா. அந்த கை குழந்தைய எடுத்து அவள் பாலை கொடுக்குறா. அந்த குழந்தை அப்படியே மயங்கி கிடக்கிற மாதிரி இருக்குது. அந்த குழந்தைய பார்த்ததும் வேலைக்கு போயிடாமல் இருந்துடலாம் கூட நினைக்கிறா. ஆனால் அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்ண, அதனால் கடவுளே என் குழந்தை எப்படியாவது காப்பாற்றுப்பான்னு சொல்லிட்டு சிவகாமி கிட்டையும் பாப்பாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறா. சிவகாமி அம்மா எனக்கு பொம்மை அப்படின்னு கேட்கிறா. அந்த பணக்கார குழந்தைய பார்த்தும் என்கிட்ட கேட்டால் நான் எங்கடி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பொம்மை வச்சிருக்கா, பொம்மையோட விளையாடுறா, நீ தம்பி இருக்குல்ல தம்பியோட விளையாடிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு ரங்கம்மா கிளம்புறா. அவள் போகிற வரைக்கும் அந்த குழந்தை பக்கத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறமா கிருஷ்ண மந்திரத்தை பார்த்து ஓடுறா.
வேகமாக கத்திக்கிட்டேன், நானும் சட்டை போட்டுக்கிட்டேன், அம்மா போட்டுச்சு அப்படின்னு சொல்கிறா. உடனே ராணி சொல்கிறா, ம் சத்தம் போடாத, பாப்பா தூங்குது ஐயோ அப்படின்னு சொல்கிறா. மத்தியான வேலை அப்படிங்கிறதுனால கிருஷ்ண மந்திரத்தில் இருக்கிற பெரியவர்கள் எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராணிக்கு தன்னுடைய தங்கச்சி பாப்பாவை குளிப்பாட்டினது ஞாபகத்துக்கு வருது. அங்கே இருந்த அண்டாவில் இருந்து தண்ணியை ஒரு குவளையில் தூக்கிக்கிட்டு திண்ணைக்கு வரா ராணி. அந்த வர்ண பொம்மையோட தலையில் தண்ணியை ஊற்றுதான். ஊற்ற ஊற்ற அந்த பொம்மையோட கண் காதுகள் எல்லாம் அழிந்து போகுது. இதை பார்த்ததும் அவள் அழ ஆரம்பிக்கிறா. தாத்தா அப்படின்னு சத்தமாக அழுகிறா. அதை பார்த்ததும் சிவகாமி பயந்து போய் வேகமாக ஓடி தன்னுடைய முருங்கை மரத்துக்கு கீழே தன்னுடைய தம்பி பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறா. அந்த குழந்தைய தடவி பார்க்குறா. அந்த குழந்தை சினுங்கி அழுகுது. அதை பார்த்ததும் அவளுக்கு அது வேடிக்கையாக இருக்குது. அந்த குழந்தை மூடி இருந்த அந்த கந்தலை எடுத்து போட்டுட்டு, ஐயையே உனக்கு சட்டையே இல்லையே அப்படின்னு கைகளால் முகத்தை மூடிக்கிறா. உனக்கு சட்டை வேணுமாடா அப்படின்னு சொல்லி பெட்டியை திறந்து ஒரு பழைய கிழிந்த ரவிக்கை எடுத்து குழந்தைக்கு போடும்போது அவளுக்கு இன்னொரு விளையாட்டும் ஞாபகத்துக்கு வருது. பக்கத்தில் மூன்று கல்லில் ஒரு அடுப்பு, அடுப்பு மீது ஒரு பானை இருக்குது. பானை முழுவதும் பச்சை தண்ணி இருக்குது. ஒரு குவளையில் தண்ணியை மோண்டு அந்த பாப்பாவின் பக்கத்தில் வைக்கிறா. அந்த ராணி செய்தது போலவே தன் கால்கள் ரெண்டையும் அந்த குழந்தையின் பக்கமாக நீட்டிக்கிட்டு தன் மேல் சட்டை நினையாமல் இருக்க தூக்கி சொருகிட்டு அந்த குழந்தையை முக்கி முனகி தூக்கி கிடத்துறா. இப்போ ஒரு கை தண்ணீரை எடுத்து அந்த குழந்தையோட முகத்தில் உடம்புல அப்படின்னு தேய்க்கிறா. அந்த குழந்தை சினுங்கி அழ ஆரம்பிக்குது. மறுபடியும் ஒரு குவளை தண்ணீரை எடுத்து அந்த குழந்தையோட தலையில ஊத்துதா. ஊத்துன உடனே அந்த குழந்தையோட வயிறு ஒட்டி மேலே ஏறி கேவி அழுகுது. ஒவ்வொரு குவளை தண்ணீருக்குமே அந்த குழந்தை மூச்சு திணற வயிறு ஒட்டி அழ ஆரம்பிக்குது. அந்த குழந்தையோட திணறல் அவளுக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. மூன்றாவது குவளை தண்ணீரை எடுத்து ஊற்றும் போது அந்த குழந்தை எந்த ஒரு சலனமுமே இல்லாமல் அதை அப்படியே ஏற்றுக்குது. இப்போ குழந்தைய கை கால்களெல்லாம் தொடச்சி விடுறா. தொடச்சிட்டு அந்த குழந்தைய படுக்கையில் கிடத்துறா. இப்போ அந்த குழந்தைய பார்த்து, நீ ஏன் சிரிக்கவே மாட்டிக்க, சிரிக்க மாட்டியா, கை காலை ஆட்ட மாட்டியா, நீ என்ன பொம்மையாயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து கை கொட்டி சிரிக்கிறா. இப்போ சாயங்காலம் ரங்கம்மா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா. வர வழியில் கிருஷ்ண மந்திரத்தில் அந்த ராணி தூக்கி போட்டாலே அந்த பொம்மையை எடுத்துட்டு வரா. சிவகாமி அதை பார்த்துட்டு, அம்மா இது அந்த பாப்பாவோட பொம்மை, அந்த பாப்பா தூக்கி போட்டதில் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா சீக்கிரம் வாயேன், நம்ம தம்பியும் பொம்மையாயிட்டான் பாரேன் அப்படின்னு சொல்கிறா. என்னடி சொல்கிற அப்படின்னு பதறி ஓடி போகிறா ரங்கம்மா. குளிப்பாட்டி சட்டை போட்டு நெத்தியில் பொட்டு வச்சு தலை சீவி நீட்டி படுத்திருக்கிற தன் மகனை பார்த்து ஐயோ மவனே அப்படின்னு புரண்டு அழுகிறா. சிவகாமிக்கு ஒன்றுமே புரியல. விரலை வாயில வச்சு சப்பிக்கிட்டு அந்த நொண்டி பொம்மையோட நிற்கிறா. அம்மா அழுகிறத பார்த்ததும் அவளுக்கும் உதடெல்லாம் துடிக்குது. அழப்போகிறா சிவகாமி. இப்படியாக இந்த கதை முடியுது. இந்த மாதிரி கதைகளை நீங்கள் கேட்கிறத விட வாசிக்கும் போது இன்னும் உணர்வுபூர்வமாக இருக்கும். முடிஞ்சால் வாசித்து பாருங்கள். இந்த மாதிரி கதைகள் கேட்கறது பிடிக்கும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.